ABOORVASS நிறுவனம் உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ம்.
பரிவர்த்தனை அப்படின்னா நவரத்தினங்களுக்கு 36 ஆண்டு காலம் அனுபவம் பெற்ற ஒரு நிறுவனம்.
ம்.
அன்னைக்கு கூட நீங்கள் கேட்டீங்க, ஒரு நிறுவனத்தில் வந்து இவ்வளோ வழிபாடுகள் பண்ணுறது அவசியமான்றது ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும்.
எ ஆமா.
ஏன்னா காலையில் வந்தால் ABOORVASS நிறுவனத்தில் மகாவிஷ்ணு, மகாலட்சுமிக்கு, பிள்ளையாருக்கு எல்லாத்துக்கும் பெரிய சிறப்பு வழிபாடுகள், ரத்தினங்களுக்கெல்லாம் அன்னாடம் அந்த வழிபாடுகள். இது என்ன காரணம் தெரியுங்களா?
ம்ஹ்ம்.
இந்த நவரத்தினங்கள் அப்படின்றது தெய்வத்தன்மை பொருந்திய கற்கள், உயிர் ஓட்டம் உடைய கற்கள்.
ம்.
இந்த ரத்தினங்களுக்கு உயிர் இருப்பதனால தான் இன்னைய வரைக்கும் ராஜாக்களோடைய கிரீடங்களில் ரத்தினங்களை பதிக்கிறாங்க. ஏன்னா கடவுளுக்கு அடுத்த நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே போல் விக்கிரகங்களை சுவாமிகள்லாம் பிரதிஷ்டை பண்ணுறோம். எந்த கோயில், பெருமாள் கோயில், சிவன் கோயில், எந்த கோயிலாக இருந்தாலும் அந்த விக்கிரகங்களுக்கு அடிபாகத்தில் சுவாமிக்கு கீழே ரத்தினங்கள் பதிக்காமல் பிரதிஷ்டை பண்ணுறதே கிடையாது. அதனால தான் மனிதன் அணியக்கூடிய இந்த ரத்தினங்களை கூட பூஜிக்க தகுந்த ரத்தினமாக சொல்லப்படுகிறது. நீங்கள் ரத்தினம் அணியிறீங்க, இந்த ரத்தினத்தை வந்து அதாவது முக்கால்வாசி பேர் என்ன செய்யறோம், சாப்பிட்றப்ப போட்டுக்கிட்டு தான் சாப்பிட்றோம். அதனால் அந்த எண்ணெய் படிமங்கள்லாம் அந்த ரத்தினத்தில் இருக்கும். அதனுடைய பளபளப்பு எல்லாத்தையும் காலப்போக்கில் அது இழந்துடும். இந்த ரத்தினங்களுக்கு உயிர் இருக்கிறதுனால நீங்கள் வந்து எல்லோ சஃபயர்லாம் பாருங்கள், உடலுடைய உஷ்ணத்தோடு ஒத்து போகக்கூடியது. நேச்சுரல் எல்லோ சஃபயர், இயற்கையாக கிடைக்கக்கூடியது. நீங்கள் வெயிலில் வச்சிங்கன்னா அதனோட நிறம் பிரகாசமாக வரும்.
ம்.
நிறம் பிரகாசமாக வருங்க, அரை மணி நேரத்தில் வருங்க.
ம்.
அது உடலோடு இருக்கக்கூடிய வேலையில் உங்களுக்கு ஏதாவது எதிர்மறையான விஷயங்கள் உங்களை சுற்றி நடக்கிறதுனா அந்த ரத்தினத்தில் வந்து நிறம் மாறி அப்படியே அப்படியே பழுப்பு நிறமாக மாறி வெளுமை நிறமாக சோகை பணிந்தது போல காட்டும். இது என்னுடைய அனுபவம். 36 வருஷம். இந்த 36 வருஷத்தில் 30 வருஷமாக வச்சுங்களேன், 6 வருஷம் நம்ம விடுமுறையில் இருந்தோம்னு வச்சுங்களேன். 36 வருஷத்தில் ஒரு நாளைக்கு வந்து குறைந்தது ஒரு 8 மணி நேரம் கல்லோடு தான் உட்காந்துருக்கும். ஒரு வருஷத்தில் எத்தனை மணி நேரம்? 365 நாள். நீங்கள் 8ஆல் பெருக்கிங்க, எத்தனை ஆயிரம் மணி நேரம் அந்த கல்லில் இருந்திருப்போம் அப்படின்றது தெரியும். அப்படின்னு அந்த கல், இந்த வாழ்க்கை வந்து கல்லோடு அப்படியே பின்னி பிணையப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இருந்துச்சு. அதனால தான் அதுக்கு நிறைய வழிபாடுகள் சரியான முறையில் செய்து கொடுத்தால்தான் அந்த ரத்தினங்கள் நாம் அணியக்கூடிய வேலையில் சிறப்பாக இருக்கும். எல்லாரும் சொல்லலாம், இல்லை நாங்கள் வாங்கின இது இப்படி இருந்துச்சு, அப்படி இப்படி இருந்துச்சு. ஆனால் ABOORVASS நிறுவனத்தில் ரொம்ப, அதாவது அதற்கென்று ஒரு சிரத்தை எடுத்து இது பண்ணுறோம். அதே போல் பௌர்ணமிக்கு நீங்கள் கேட்டீங்கல்ல, பௌர்ணமிக்கெல்லாம் வந்து எப்படின்னா அதுக்கு வந்து வழிபாடுகள்லாம் செய்து அந்த கல்லை வந்து அந்த வாடிக்கையாளர் கையில் அணிவித்து விடுற வரைக்கும் கூட சில ஏற்பாடுகளை நம்ம பண்ணி வச்சிருக்கோம்.
ஆமா.
சரியாக பௌர்ணமிக்கு அவங்க சொன்ன நேரத்தில் வந்துட்டாங்கன்னா அப்போதே அவங்களுக்கு அந்த, ஏன்னா பௌர்ணமிக்கு வந்து அந்த ரத்தினங்களுக்கு ரொம்ப உயர்வான ஒரு நாள்னு சொல்லப்படுது. இதுதான் ABOORVASS நிறுவனத்தில் வாடிக்கை. அதனால தான் நிறைய வழிபாடுகள் பண்ணுறோம். இந்த ரத்தினத்தில் வந்து நீண்ட காலங்கள் இந்த பரிவர்த்தனை பண்ணனவங்களை எத்தனை பேர் இருக்காங்கன்றது நீங்கள் பாருங்கள். எத்தனையோ பேர் நான் பார்த்துருக்கேன். நாங்கள் இந்த நவமணி கடை ஒன்று திறக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து காலப்போக்கில் வந்து காணாமல் போனதுக்கு தர்மத்தை சார்ந்து செய்யக்கூடியதாக இருந்தால் தான் ரத்தின பரிவர்த்தனை பலிக்கும். மீண்டும் சொல்கிறேங்க, தர்மத்தை சார்ந்து செய்யக்கூடியதாக இருந்தால்தான் நவரத்தின பரிவர்த்தனை பலிக்கும். இல்லைன்னா அது நம்மளுக்கு வந்து எதிர்மறையான சூழ்நிலையில கொடுத்துரும். அந்த நம்மளுக்கு நிறைய சகோதரர்கள் இருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, கல் கொண்டார் நெஞ்சம் கடல் கொண்டார் நெஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. கல் வியாபாரம், நவரத்தின வியாபாரம் வந்து கடலில் வந்து வீழ்ந்து முத்து எடுக்கிற மாதிரி ஒரு பெரிய விஷயம் அப்படின்வாங்க. எவ்வளவு சுத்தமாக செய்கிறோமோ அவ்வளவு சுத்தமாக நம்மளுக்கு பரிவர்த்தனை ஆகும். அந்த ரத்தினங்களுக்கு உயிர் இருப்பதனால எப்போதும் நம்மளாம் வந்து எப்படி நம்ம குளிக்கிறோம், ஒவ்வொரு நாளும் நம்ம குளிக்கிறோம் இல்லை, அந்த மாதிரி ரத்தினங்களுக்கு ஓரிரு வாரங்களில் வந்து அதை துடைத்து சுத்தப்படுத்தி அது அழகாக நேர்த்தியாக வைத்தால்தான் அது வந்து நல்லபடியாக இருக்கும், பரிவர்த்தனை ஆகும். ரத்தினங்கள்லாம் வந்து அணியக்கூடிய வேலையில் கூட நீங்கள் மோதிரங்களாக செய்து அணிங்கன்னா அது சுத்தப்படுத்தணும். சாதாரண ஒரு ப்ரஷ் வச்சு சும்மா நீங்கள் சுத்தப்படுத்தினீங்கனாலே எண்ணெய்கள்லாம் எடுத்தும் சுத்தமாக இருக்கும். இரவு நேரங்களில் இந்த மாதிரி பிரமிடுகளுக்குள்ளே வைங்க. இதுதாங்க மிக சிறந்த ஒரு இடம், ஒரு சக்தி மெருகூட்டக்கூடிய ஒரு இடம், உங்களுடைய ரத்தினத்தினுடைய தன்மையை விரிவாக்கம் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு இடம், ஆன்மீக சக்தியை உங்களுக்கு கொண்டு வந்த இந்த ரத்தினத்துக்கு கொடுக்கக்கூடிய இடம், ரத்தினத்தில் ஏற்பட்ட தோஷங்களை வந்து நிவர்த்தி பண்ணக்கூடியதுன்னா இந்த பிரமிடுகள் தான். இதெல்லாம் ABOORVASS நிறுவனத்தில் நாம் வந்து கடைபிடித்து கொண்டிருக்கின்றோம். இதுதான் நீங்கள் வந்து இன்னைக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்.